இன்னைக்கு திமுகவும் காங்கிரஸுக்கும் சண்டை முட்டிட்டது நீங்கள் பத்திரிகை வாங்கி ஊடகம் பாத்தீங்க நெல்லையில் இன்றைக்கு நெல்லையில் ஒரு காங்கிரஸ் கூட்டம் நடந்தது அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் அங்கே இருக்கிற ஒரு காங்கிரஸ் மா நம்முடைய தமிழ்நாட்டுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஸ் சோடங்கர் அவர் பேசுகிறாரு இன்றைக்கு ந அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் பாதிக்கு பாதி சீட்டு எங்களுக்கு இணங்குகிறார்

காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் எம்எல்ஏ பேசியிருக்கார் ஆக அங்க கூட்டணிக்குல விரிசல் ஏற்பட்டு விட்டது ஆக ஆட்சியில் பங்கு வேணும் என்று கோஷம் எழுப்பப்பட்டு விட்டது திமுக கூடாரம் காலியாகப் போகுது ஏன்னா எத்தனை நாளைக்கு வீடு கொலை அடிச்சிட்டு இருப்பாங்க அவரும் வேடிக்கை பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு போவோம் அதனாலதான் காங்கிரஸ் கொண்டு அடுத்த ஆண்டு நடந்து சட்டம் என்ற போகுதேறதில்ல எங்களுக்கு கூடுதலான இடம் வேணும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அதுவும் என்றைக்கு எல்லா பத்திரிகைகளையும் வந்திருக்குது அதோட காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அவர் வந்து அவர் பேசியிருக்கார் அழகிரி திரு கே எஸ் அழகிரி அவர்கள் நாலு நாளைக்கு முந்தி பேட்டி கொடுத்துருக்கிறார் அதில் என்ன தப்பு அறுபது ஆண்டு காலமாக ஏதாவது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அறுபது ஆண்டு காலமாக ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து சாரை சாரை அவர்கள் குடித்து விடுகிறார் சாரை அவர்கள் குடித்து அதாவது கரும்பு இருக்குல்ல அந்த சாரை யார் கூட்டணி தலைமை குடிச்சிடறாங்களா சக்கையை நாங்கள் பார்க்கும் சூழ்நிலை அதுல வருது பாத்தீங்களா சக்கை அதைத்தான் காங்கிரஸ் காரன் பார்த்துட்டு இருக்கான் பரவாயில்ல இப்பாவது நாணவாதை வந்தத இப்பாவது நாணவாதை வந்து விழித்துக் கொண்டீர்கள் அதே போல அரசாங்கத்திலும் ஆட்சியிலும் நாங்கள் பங்கு பெறுவோம் என்பது காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு அப்படின்னு ஏற்கனவே காங்கிரஸ் கமிட்டியுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய கே சலகரியோல் இன்றைக்கு ஒரு பேட்டியிலே கொடுத்திருக்கிறார் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலே விரசல் ஆரம்பம் ஆகிவிட்டது என்பது தெளிவாக தெரிகிறது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ் சேனல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க